Hi friends, welcome back to Kanmani's Kitchen. என்னடா பாதாம் பழம் காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம ஒரு விஷயம் சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணுங்க. அதுதாங்க யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறுகன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் நாங்கள் சாப்பிட்டோம் பாதாம் பால். இதை குடிக்கும்போது கரெக்டாக டைமு ஒரு மணிங்க. இங்கே பாருங்கள், நம்ம பையா வானல் ஃபுல்லாக பாதாம் பாலை போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு அதில் இஷ்டத்துக்கும் பாதாம் பருப்பை போட்டுட்ருக்காரு. அதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு, அந்த பாலாடை தான். நல்லா பால் கொதிக்க வச்சு அதில் பாலாடை போட்டு ப்ளஸ் அதில் பாதாம் பருப்பை வந்து நல்லா துருவி அன்லிமிட்டடாக போட்டு கொடுக்குறாங்க. பாருங்கள், அப்படியே மழைச்சாரல் மாதிரி தூவிட்டுருக்காரு. கரெக்டாக திருச்சி பஸ் ஸ்டாப்க்கு ஆப்போசிட்டில் இருக்குது இந்த கடை. நைட்டு ஒரு மணிங்க. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. நானும் இறங்குன உடனே என்னடா இவ்வளோ கூட்டம், ஏதோ பிரச்சனை போகலான்னு பார்த்தா பிரச்சனை தாங்க. பாதாம் பால் யாருக்கு ஃபஸ்ட்டு வேணுன்றதுல பிரச்சனை. பாருங்கள், ஒரு அந்த வீடியோ எடுத்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டே எவ்வளோ கிளாஸ் அங்கே வச்சு போட்டுட்ருக்காரு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாதாம் பால் ஊற்றிட்டு அந்த ஏடி எடுத்து அதில் வந்து அந்த பாதாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இந்த க்ரௌடு ஃபுல்லாகவே பாதாம் பாலுக்காக வந்த க்ரௌடு தான். இவங்க வந்து எப்படி சொல்கிறது, ஹாட்டாகவும் கொடுக்குறாங்க, கூலிங்காகவும் கொடுத்துட்ருக்காங்க. ஃப்ளேவர் உண்மையாக சொல்ல போனால் டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. இதுக்காகவே திருச்சி போகலாம், கண்டிப்பாக போகலாம். நம்ம எல்லா இடத்துலையும் எல்லாமே சாப்பிடுவோம், ஆனால் அது வந்து எல்லாருக்குமே பிடிக்குமா சொல்ல முடியாது. யாருன்னா திருச்சி பக்கம் போனீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை இந்த ஷாப்பு, சரிங்களா? ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க அதனுடைய ப்ரைஸு. கண்டிப்பாக ஒர்த்து, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.